வணக்கம் நண்பர்களே, விஜய் பிரயாக் பேசுகிறேன். ஒரு பியூர் பிஸ்னஸ் கோச், பணத்தை பற்றியும் பிஸ்னஸை பற்றியும் டர்ன் ஓவர், ப்ராஃபிட், பிஎன்எல் இதை பற்றியே பேசுகிற ஒரு கோச்சுக்கிட்ட இப்போ வர்ற கேள்விகள் என்ன தெரியுமா? ரொம்ப அதிகம். அது அந்த ரெண்டு வருஷம் லாக்டவுனில் நிறைய பேர் நிறைய என்னை மீட் பண்ணணும்னு நினைக்கிறது, என்ன என்கிட்ட பெரும் பெரும்பாலும் ஃபோன் அப்பாயின்மெண்ட் வாங்குறது பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான ஒரு சேலஞ்சஸ்க்காக இருக்குது. ரிலேஷன்ஷிப் சேலஞ்சஸ் இது எப்படி ஓவர் கம் பண்ணுறது? நிறையா நிறைய நிறைய நிறையா ஃபாரின்ல இருக்க ஐடியில் இருக்கவங்க கூட நிறைய பேர் கால் பண்ணுறாங்க. நேற்று நைட்டு கூட ஒரு சின்ன பொண்ணு, at age of twenty three, அந்த பொண்ணு எனக்கு அங்கேருந்து சிலிகான் வேலியிலேருந்து பேசுனது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நான் கொடுத்துருக்கேன் நம்புகிறேன். பட் அதையும் தாண்டி இந்த கேள்வி கூட வாழ்ந்துட்டு இருக்க நிறைய பேருக்கு தாம்பத்தியம்னா என்ன, அதில் ஏன் நம்ம கஷ்டப்படுறோம், இந்த ரியலாக அதில் என்ன இருக்குன்னு தெரியாமல் நம்ம கஷ்டப்பட்டு நம்ம கூட இருக்கவங்களையும் கஷ்டப்படுத்துறோம். ரைட்? இது ஒரு சீரீஸாக நான் கொண்டு போகலான்னு இருக்கேன். உங்களோட கேள்விகளை கமெண்ட்ல நீங்கள் கேட்கலாம். முதல் விஷயம் என்னன்னா, முன்னாடி நம்ம வாழ்ந்த தலைமுறையினுடைய தாத்தா பாட்டி தலைமுறைக்கும் நம்மளோட அப்பா அம்மா தலைமுறைக்கும் நம்மளோட தலைமுறைக்கும் இனி வரப்போற நம்மளுடைய மகன் மகள் தலைமுறைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்பெல்லாம் பிரேக்கப்ஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு, டைவர்ஸ் ரொம்ப அதிகமாயிடுச்சு, புரிந்து கொள்ளும் திறன், விட்டு கொடுக்கிற திறன் எதுவுமே இல்லை இப்போ. ஏன்னா அந்த மாதிரி வளர்க்கப்படுறோம். ஒரு ஆணோ பெண்ணோ வீட்டில் வளர்க்கும் போது ஒரு ஆப்போசிட் பார்ட்னர் நம்ம வரும்போது அடாப்ட் ஆக முடியல. அதுதான் பெரிய சேலஞ்சுன்னு நினைக்கிறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சில விஷயங்களை பண்ணும்போது, நான் ஏற்கனவே இந்த வீடியோவோட தலைப்பில் கொடுத்துருக்க மாதிரி பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் இல்லைன்னா நம்ம சேர்ந்து வாழவே முடியாது. அதையும் தாண்டி ஒரு விஷயம் இருக்கு, தாம்பத்தியம் மிக அழகான விஷயம். இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி நம்ம எப்படி லைஃப்ல சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிறது அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். இது வந்து சீரியஸ்ன்றதால சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நான் முதல் வீடியோவில் ஷேர் பண்றேன். இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ்ல இருக்கும்போது நம்ம சேர்ந்து ஒர்க் பண்றோம். நமக்கான ஒரு காமன் கோல் இருக்கு, ஒரு கார்பரேட் கோல் இருக்கு. ஒன்று நாம ஃபிக்ஸ் பண்றோம், இன்னொன்று நமக்கு மேல இருக்கவங்க ஒரு மேனேஜ்மெண்ட்டோ பாஸோ ஃபிக்ஸ் பண்றாரு. ஒர்க் அஸ் அ டீமா இருக்கும். ஆனா ஃபேமிலின்னு வரும்போது நம்ம எப்படி இருக்கோம்? நமக்கான ஒரு காமன் கோல் இருக்கா, மணி கோல் இருக்கா, நம்ம கடனை அடைக்கணும், அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கா, இல்லை பணத்தை சேர்க்கணும், குழந்தைங்களோட எஜுகேஷன், குழந்தைங்களுக்கான மேரேஜ் செட்டில்மெண்ட், இதற்கு நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒர்க் பண்றோமா? நான் என்ன சொல்றேன்னா, ஃபேமிலின்றதே அஸ் அ டீம், ரைட்? நம்ம கம்பெனியில எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், எவ்வளோ கஷ்டப்படுறோம், காலையில போறோம், டார்கெட் ப்ரெஷர், சேல்ஸ் ப்ரெஷர், ஆஃபீஸ்லயும் பிஸ்னஸ்லயும் நம்ம படுற கஷ்டம் எவ்வளோ இருக்கு. ஆனா அந்த ஃபேமிலியில அந்த மாதிரி பண்றோமா?
அதுக்கு தான் சொல்கிறேன், முதல்ல பர்சனல் ஃபைனான்ஸ்னு ஒரு வார்த்தையே பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல கற்றுக்கணும். எதை கற்றுக் கொடுக்கணுமோ அதுதான் பாடத்திட்டங்கள் இருக்கணும். எது தேவையில்லையோ அதை நம்ம நிறைய படிக்கிறோம், எது தேவையோ அதை நம்ம விட்டுறோம். பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி நிறைய நம்ம புத்தகங்கள்ல வரணும். பணம் சம்பாதிப்பது, பணத்தை ஹேண்டில் பண்றது, இன்வெஸ்ட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்ப இப்ப இருக்க காலகட்டத்துக்கு தேவை. இப்ப நம்ம கிரிப்டோ கரன்சி கரன்சி காலகட்டத்தில் இருக்கோம். அப்படி இருக்கும்போது இன்னும் நம்ம ரொம்ப பின்தங்கி இருக்கக்கூடாது. இதெல்லாம் நம்ம கொண்டு வரணும். நம்ம இப்ப என்ன ட்ரெண்டிங்ல இருக்கோ அதை வந்து நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். இன்னைக்கு மிக முக்கியமா நம்ம பார்க்க போறது என்னன்னா, அஸ் அ கப்புலா நம்ம வந்து நிறைய பேருக்கு பணம்ன்றது ஒரு பிரச்சனையா இருக்கு, அதை சரி பண்ணுவது எப்படி அப்படின்னு. இந்த இடத்துல நான் என்னை சந்திக்க வர்ற அந்த கப்புள்ஸ் நான் சொல்லுவேன், என்ன தெரியுமா, ஃபர்ஸ்ட் பாயிண்ட், உங்களுக்குள்ள ஒரு காம்படிஷன் நீங்க ஆரம்பிங்கன்னு சொல்லுவேன். காம்படிஷன் எல்லாத்துக்கும் பிடிக்கும்ல, ஜெயிக்கணும். இதுல யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு நான் ஒரு சின்ன ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவேன். ரொம்ப கியூரியஸா இருக்கும் உங்க கேட்கறதுக்கு. இதுக்கு பேர் என்னன்னா சேவிங் காம்படிஷன் பேரு, சரியா? அது கப்புள் காம்படிஷன். ரெண்டு பேர் வராங்க அப்படின்னா இது ஒரு ஃப்ரெண்ட்லியா நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க வந்து ஒரு எவ்வளோ சேமிக்க முடியும். கணவர் வந்து ஒரு ஃபேமிலியில அதிகம் செலவு பண்றவரா இருப்பாரு, ஒரு இடத்துல வந்து மனைவி அதிகம் செலவு பண்றவங்களா இருப்பாங்க. இவங்களை தடுக்கணும் அப்படின்னா, ஏன்னா ஒருத்தவங்க சம்பாரிச்சு ஒருத்தவங்க செலவு பண்ணும்போது சம்பாதிக்கிற காசெல்லாம் செலவுக்கே போயிடும், சரியா? ஏன்னா அவங்களுக்கு தெரியாது எப்படி வந்து எக்ஸ்பென்ஸை ட்ராக் பண்ணணும், பணத்தை எப்படி கட்டுக்குள்ள வைக்கணும்னு தெரியாது. அப்ப என்ன ஆயிடும்னா, ஒரு மாசம் ஃபுல்லா சம்பாரிச்ச காசை ஒரே ஒரு இன்சிடென்ட்ல, ஒரு ஷாப்பிங்ல, ஒரு ஃபங்க்ஷன்ல காலி பண்ணிடுவாங்க. அவங்களுக்கு அந்த பணத்தை பற்றி தெரியாது. வேலை செய்யறவங்களுக்கு தான் தெரியும், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கொண்டு வரவங்களுக்கு தான் தெரியும் அதை பற்றி நிறைய. இது வந்து கணவனுக்கும் பொருந்தும், மனைவிக்கும் பொருந்தும். இதனால என்ன நான் சொல்றேன்னா, பணத்தை சேமிப்பதற்கான ஒரு காம்படிஷனை இன்னையிலிருந்து கப்பல நீங்க பண்ணுங்க. யார் வந்து பணத்தை சேமிக்கிறாங்க? இப்ப நம்ம டின்னர் போறோம், என்டர்டைன்மெண்ட்க்கு போறோம் அப்படின்னா எவ்வளவு செலவாகுது, அதை கணவன் எவ்வளவு கம்மி பண்றாரு, ஷாப்பிங்க்கு மனைவி எவ்வளவு கம்மி பண்றாங்க. சில பேர் வந்து தேவையில்லாத செலவு நிறைய இருக்கு, இதை பத்தி பேசிட்டே போகலாம். யாரு அதிகமா செலவுகளை கம்மி பண்றாங்க அவங்களுக்கு ஒரு ப்ரைஸ் இருக்கு அப்படின்னு நாம அஸ் அ கப்புலா நீங்க ரெண்டு பேரும் உட்காந்து, கணவனும் மனைவியும் உட்காந்து ஒரு காம்படிஷன் வச்சு அதுக்கு ப்ரைஸ் கொடுத்துக்கலாம். இதை நம்ம குழந்தைகளுக்கும் சொல்லித் தரலாம். யா யாரும் அதிக காசு சேர்த்து வைக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு நான் கிஃப்ட் வாங்கி தருவேன் அப்படின்னு சொல்லலாம். அப்ப குழந்தைகள் செலவு பண்றது அதை வாங்கித்தா இதை வாங்கித்தான்னு கேட்கறதை விட பணத்தை சேமிப்பதில் அதிக ஆர்வம் காட்டும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், காம்படிஷன் வச்சு ப்ரைஸ் கொடுக்கறது, அது மனைவியோ கணவனோ குழந்தைகளோ. அடுத்தது பணத்தை சேமிப்பதற்கான ஒரு காமன் கோல் இருக்குன்னு நான் சொல்லி தருவேன். முதல்ல ஒரு கப்புள் வந்தாங்கன்னா உங்களுடைய சேலரி எவ்வளவு, எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, எவ்வளோ செலவு பண்றீங்க, நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, நீங்க எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, அதை கேட்டு எழுதி இதுக்கான ஒரு பட்ஜெட்டிங் இருக்கு. இதுக்கு ஒரு காமன் கோலை நான் போட்டு தருவேன், சரியா? இப்போ என்ன பண்ணோம், உங் ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொரு ப்ரியாரிட்டி இருக்கும். ஒரு மனைவிக்கு ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும், ஒரு கணவனுக்கு ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும். முதல்ல அவங்க ரெண்டு பேரையும் டிஸ்கஸ் பண்ண வச்சு ஒரு காமனாக ஒரு கோலை செட் பண்ணி இதுக்கு எவ்வளோ ஃபண்டை நீங்கள் அக்கமுலேட் பண்ண போறீங்க, எவ்வளோ பணத்தை கொண்டு வர போறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தனித்தனியாக. முதல்ல நான் என்ன சொன்னேன், ஒரு காம்படிஷன் பண்ணு, ப்ரைஸ் கொடு. ரெண்டாவது என்ன, காமன் கோல் ஒன்று செட் பண்ணு. சரியா? எதெல்லாம் செலவுகளை குறைக்க முடியும் அப்படி நீங்கள் ரெண்டு பேரும் பிளான் பண்ணி அந்த காமன் கோல் என்ன அப்படின்னா சிம்பிளாக நான் சொல்லி தருவேன். இப்போ இவ்வளோ, இப்போ நீங்கள் ஐடியில் இருக்கீங்க, ரெண்டு பேரும் இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, ஆனால் இஎம்ஐக்கு இவ்வளோ போகுது, எக்ஸ்பெண்டிச்சர் இவ்வளோ ஆகுது. இப்போ நான் என்ன சொல்கிறேன், சிம்பிளாக ஆரம்பிங்க. உங்களுடைய பட்ஜெட்டில் நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு பத்தாயிரம் ரூபாய் சேமிக்கணும். அதை நீங்கள் பிளான் பண்ணணும். ஒன்றாம் தேதியிலேருந்து ஒர்க் பண்ணுங்க, முப்பதாம் தேதி எவ்வளோ சேமிச்சிருக்கீங்க அப்படின்றத எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். மூன்றாவது ஒரு விஷயம் என்ன சொல்லுவேன்னா, ஒரு பட்ஜெட்டை கிரியேட் பண்ணுங்க. பட்ஜெட்னா என்னன்னு தெரியுமா? பட்ஜெட்டை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது இல்லை. ஏன்னா பணம் எப்படி வருதுன்னு தெரியும், ஆனால் எப்படி போகுதுன்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதுக்கு தான் சொல்றேன், முதல்ல பட்ஜெட்டிங் நாலேஜ் இல்லாம, நிதிநிலையை பத்தி ஒரு நாலேஜ் இல்லாம கணவனோ மனைவியோ பணத்தை சம்ம சேர்த்து வைக்கவே முடியாது, பணத்தை பெருக்க முடியாது. சேர்த்து வைக்கிறது வேற. இப்போ என்ன ஆயிடும் அப்படின்னா, இந்த பட்ஜெட்டிங் ஒன்று இல்லாம இருந்ததால ஸ்பெண்டிங் நேச்சர், நம்ம நம்ம எவ்வளோ செலவு பண்றோம்னு நமக்கு தெரியாது. எதெல்லாம் வாங்குறோம், எதெல்லாம் பர்ச்சேஸ் பண்றோம், எதெல்லாம் எக்ஸ்பெண்டிச்சரா போகுது அது தெரியாது. என்னோட குரு அழகா சொல்லுவாங்க, உன்னுடைய ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸு, ஸ்பெண்டிங்னா என்ன, செலவு பண்றது, அந்த ஸ்பெண்டிங் ஹேபிட்ஸை வச்சு தான் உன்னோட வாழ்க்கையே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த ஒரு பட்ஜெட் போடும்போது நமக்கு தெரியும் எதை குறைக்கணும், எதை சேமிக்கணும், எதை அட்ஜஸ்ட் பண்ணணும். இந்த செலவு இந்த இடத்துல இந்த இடத்துல கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும், இது கம்ப்ளீட்டா குறைக்கணும், இந்த இடத்துல இதை பண்ணவே கூடாது அப்படின்ற சில செயல்கள் நம்ம தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்போம். நமக்கு தெரியாது நம்ம பண்ற தப்பு. அதுக்காக தான் சொல்றேன், பட்ஜெட்டிங்கை கத்துக்கணும். ஃபர்ஸ்ட் ஒரு காம்படிஷனை கொடுங்கன்னு சொன்னேன், ரெண்டாவது ஒரு காமன் கோலுக்கு போங்கன்னு சொன்னேன், மூணாவது ஒரு பட்ஜெட்டை கிரியேட் பண்ணுங்கன்னு சொன்னேன். இப்போ எதுக்கு நான் சொல்றேன் நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான். வாழ்க்கை வந்து பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனால் அதை நிறைய பேர் புரிஞ்சிக்காம நிறைய பணம் வருதுன்னு நினைச்சுக்கிறாங்க. வர்ற சம்பளத்துல மினிமம் ஒரு இருபது பர்சன்டேஜ்ல இருந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து நம்ம சேர்த்து வைக்கணும். இது முடியுதான்னு பார்த்தீங்கன்னா அப்படி முடியல. ஏன்னா நமக்கு வந்து பத்தவே மாட்டேங்குது, வாழ்க்கை ஃபுல்லாக பத்த மாட்டேங்குது. எனக்கு வர்ற கமெண்ட்ஸ் நீங்க வேணா என் கமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்து பாருங்களேன், காசே இல்லை, கடனோட இருக்கேன். ஏன் அந்த மாதிரி நம்ம த- வாழ்ந்த தப்பான வாழ்க்கைக்குடைய விளைவு தான் இப்போ நம்ம படுற கடன் கஷ்டம். சரியா? அதனால இதை முதல்ல நீங்க மாத்தணும் அப்படின்னா இந்த இடத்துல தான் நான் ஒரு விஷயத்த சொல்லித்தரேன். மிக அழகான ரசிக்கக்கூடிய விஷயம், இந்த தாம்பத்தியம், ரைட்? கணவனும் மனைவியும் சேர்ந்தது இவ்வளோ அழகான பியூட்டிஃபுல் ஃபீலிங். நம்ம அந்த மாதிரி இருக்கோமா? ஏன் இப்போ சீக்கிரமாக பிரேக்கப்ஸ் ஆகுது? இப்போ என்ன நடக்குதுன்னா, ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் குழந்தைங்களுக்கான ஒரு ஸ்ட்ரேஞ்சாக வாடுறாங்க. பிரேக்கப்னு சொல்லிட்டு போயிடுவாங்க முன்னாடி. இப்போ போக முடியாமல் குழந்தைங்களுக்காக ஒரே வீட்டில் சேர்ந்து வாடுற ரெண்டு பேர் தான் இப்போ கணவன் மனைவியாக இருக்காங்க. இப்போ இது அதிகமாகுது. முன்னொரு காலத்தில் இருந்த மாதிரி இப்போ யாரும் கட்டுப்பட்டியா இல்லை, யாரும் யாரையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இங்கே மேல் டாமினேஷன் வேர்ல்டெல்லாம் கிடையாது, ஃபீமேல் டாமினேஷன் வேர்ல்டெல்லாம் கிடையாது. இது ரெண்டு பேருக்கும் பொதுவான ஒரு விஷயம். பட் அது நடக்கிறது இல்லை. நம்ம ஒன்றா இருக்கோம், பிரிஞ்சிருக்கோம். இப்போ நிறைய தேடல்கள் இருக்குது, நமக்கு தேவை இருக்குது. இதுக்கு காரணம் என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நான் யோசிக்கிறேன். இந்த இடத்துல நான் உங்களுக்கு சொல்லணும், பணத்தை பற்றிய புரிதலுக்காக தான் கடவுள் எனக்கு கஷ்டத்தை கொடுத்து என் குருவை சந்தி சந்திக்க அனுப்பிச்சு வச்சார் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். என் குருவுக்கு வயது எழுபத்தி ஓரு எழுபத்தி ஒரு வயது ஆகுது, சரியா? அவங்களோட கணவருக்கு வயது எழுபத்தி மூன்று. ரெண்டு ரெண்டே ரெண்டு வயசு டிஃப்ரென்ஸு. அந்த மாதிரி ஒரு அமெரிக்கன் கல்ச்சரில் எப்படி வேணால் அவங்க வாழ்ந்துருக்கலாம், என்ன வேணால் பண்ணியிருக்கலாம், உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஆனால் நான் வந்து பத்து வருடங்களுக்கு மேலாக நெருங்கி பழகிறேன். பதிமூன்று வருடங்களாக எனக்கு தெரியும், பத்து வருடங்களாக நெருங்கி பழகிறேன் என்னோட குருவோட, அவனோட ஃபேமிலியோட. இன்ன வரைக்கும் என்னோட குரு வந்து அவங்களுக்குள்ள கணவன் மனைவியாக கப்புளுக்குள்ள சண்டை வந்து நான் பார்த்ததே இல்லை. அதுதான் அந்த அந்த மெச்சூரிட்டின்னு சொல்லுவேன். Relationship success equal to sense, புரிஞ்சுக்கிறது, ஒரு அறிவு இருக்கணும். ஒரு ரிலேஷன்ஷிப்பை பற்றிய ஒரு பொதுவான ஒரு அறிவு இருக்கணும். ரெண்டாவது மெச்சூரிட்டி இருக்கணும், எதை எந்த இடத்துல பண்ணணும், எதை விட்டு கொடுக்கணும். மூன்றாவது சைக்காலஜி, இது உளவியல். இது ஒரு குடும்பம் நடத்துறது, சேர்ந்து நடத்துறது நமக்காக மட்டுமல்ல, நம்ம குழந்தைகளுக்காகவும் கூட இல்லை. சந்தோஷமா நிம்மதியா ஒரு கப்பலா இருக்க முடியுதா? முதல்ல கணவன் மனைவி இப்படி, கணவனுக்கு மனைவியோ மனைவி கணவனையோ பிடிக்குதா? பிடிக்கிற மாதிரி நம்ம நடந்துக்கிறோமா? ஏன் இந்த வந்து இடைவெளி பெருசாச்சு? இதுக்கு ஒரு வாழ்க்கை பாடம் தான். ஒருவேளை கடவுள் எனக்கு என் குரு மூலமா கொடுத்தாரோ என்னவோ. அவங்க எப்படி பேசிப்பாங்க தெரியுமா? அது வந்து ஒரு பியூட்டிஃபுல் ஃபீல். அது நான் காலேஜ் காலேஜ் படிக்கும்போது உங்களுக்கெல்லாம் சில பேருக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பியூட்டிஃபுல் லவ் அப்படின்னா, ரொமான்டிக் லவ்னாலே டைட்டானிக் மூவி தான். செமையாக இருக்கும். அந்த கல்லூரி நாட்களில் நான் பார்த்த படம் அது. அதுதான். அப்போ என்ன மாதிரி இருந்திருக்கும் ஹார்மோனு, வின்ஸ்லெட்டை பார்க்கும், கேட் வின்ஸ்லெட்டை பார்க்கும்போது, டிகாப்ரியோட லவ்வை பார்க்கும்போது வேற மாதிரி இருக்கும். அது அந்த டிராயிங் வர்ற சீன்லலாம் வின்ஸ்லெட்டோட கண்ணை பார்க்கும்போது அப்படியே வேற மாதிரி இருக்கும். பட்டாம்பூச்சி பா அப்படியே பறக்கும் மனசுக்குள்ள. அவ்வளோ அந்த புன்னகை, அந்த கண்ணில் வந்து அந்த ஸ்மைலிங் இருக்கும், அந்த ரொமான்ஸ் இருக்கும். அதை என்ஜாய் பண்ணியிருக்கேன். அதற்கப்புறம் எவ்வளோ வருஷம் ஆச்சு இந்த மாதிரி ஒரு ஒரு ரொமான்ஸை பார்க்கறதுக்கு. ரொமான்ஸ்ன்னு நினைக்கிறதுக்கு வந்து நிறைய நண்பர்கள் இதை பற்றி பேசிட்டே போகலாம்.
என்னோட குரு வந்து, குருவோட கணவர் வந்து என் குருவை வந்து ஹனி அப்படின்னு கூப்பிடுவார். அந்த வேர்டை நீங்கள் சொல்லி பாருங்க, யாரும் இல்லாத போது தனியாக சொல்லி பாருங்க, ஹனி. எவ்வளோ பியூட்டிஃபுல் வேர்டு தெரியுமா அது. நம்ம நம்மளோட மனைவியை இல்லை கணவனை பொது இடங்களில் கூப்பிட்றதை யோசிக்கிறோம். வீட்டுக்குள்ளே கூட குழந்தைங்க இருக்கு, பெரியவங்க இருக்காங்கன்னு சொல்லி கூப்பிட்றது இல்லை. அந்த அந்யோன்யம் இருக்கு பாருங்க, அந்த மாதிரி பேர் வச்சு கூப்பிட்றது இல்லை. செல்ல நேம், நிக் நேம், குட்டியா ஒரு செல்ல பேர் வச்சு கூப்பிட்றது எவ்வளோ அழகு கிக் பாருங்க. ஹனி அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்தாலே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அதனாலதான் இத்தனை வருஷம் கடந்தும் கூட அவங்க அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்புடைய பாண்டோட அந்த ஸ்ட்ராங் தான் அவங்களுக்கு வர்ற பணம் அப்படின்னு சொல்றேன். என்னை பொறுத்தவரை நம்ம வீட்டுக்கு பணம் வரும் வரணும், நம்ம வீட்டுக்கு லக்ஷ்மி வரணும் அப்படின்னா சந்தோஷம் இருக்கணும் வாழ்க்கையில, சரியா? அதுவும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சந்தோஷம் இருக்கணும், அந்யோன்யம் இருக்கணும். அதுதான் ரியல் தாம்பத்தியம், சரியா? ஒரே வீட்டுல ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறது கிடையாது. எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிறது, அடுத்தவங்களை அடுத்தவங்களை குறை சொல்றது. அதோட மெயினா ஒரு கணவன் பண்றதையோ மனைவி பண்றதோ விட கணவனுடைய குடும்பம் அப்படி இருக்கு, மனைவியோட குடும்பம் அப்படி இருக்கு, நம்ம திரும்ப திரும்ப நாமளே ஏத்தாப்புல இருக்கவங்களை குத்தி காட்டும் போது ஒன்று புரிஞ்சுக்கிங்க, அதே இது ரிவர்ஸ் நமக்கும் வரும். அப்ப நாம சொல்றது வந்து எவ்வளவு காயமாகுதோ அதை விட பல மடங்கு காயத்தை முன்னாடி இருக்க ஒரு ஆணோ பெண்ணோ கணவனோ மனைவியோ கொடுக்க முடியும். சில பேர் அமைதியா போயிடுவாங்க, சில பேர் பதில் சொன்னாங்கன்னா நம்மளால தாங்கிக்க முடியாது. நிறைய பேருக்கு பதில் சொல்ல முடியாம கிடையாது, எனக்கு கூட அப்படிதான் தோணும், பதில் எப்படி வேணா சொல்லலாம், ஆனா முன்னாடி இருக்கவங்க தாங்கிக்க முடியாது, அதனால அதிகமா சொல்றது இல்லை. அது மாதிரிதான் அந்த அந்யோன்யம் இருந்தாலே பணம் வரும்னு நான் சொல்றேன். வாழ்க்கையில வந்து சந்தோஷம், நிம்மதி இது இருக்கவங்க வீட்டுல தான் பணம் வரும். அதற்கு இந்த தாம்பத்தியம் ரொம்ப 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 முக்கியம் நான் சொல்றேன். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும்? இதுல முதல் டிப்ஸா நான் சொல்றது, முதல்ல எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. இது வந்து என் குரு சொன்னதுதான். இவ்வளவு வருஷம் சக்சஸ்ஃபுல்லான ஒரு ஃபேமிலியை நீங்க ரன் ரன் பண்றீங்களே, என்ன காரணம் அப்படின்னு நாங்க கேட்போம். அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, நாம வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணணும். அதாவது இதுதான் என்ன சொல்றாங்கன்னா லைஃப் பார்ட்னர்னு சொல்றாங்க. ஒரு பிசினஸ்ல பார்ட்னர் இருக்க மாதிரி லைஃப்க்கே ஒரு பார்ட்னர் வந்து கணவனோ மனைவியோ. இப்போ என்ன ஒரு சேலஞ்சுனா, நம்மளால எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. நமக்கு தோன்றது, பிடிக்கிறது, கேட்கணும்னு நினைக்கிறது எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ண முடியல. எக்ஸ்பிரஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதற்கான சூழ்நிலை வரவே இல்லை. அந்த தருணத்தை என் முன்னாடி இருக்கவங்க கொடுக்கறதே இல்லை. அந்த பர்மிஷன் ஆயிடுது. யாரும் யாருக்கும் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை ரிலேஷன்ஷிப்ல. யாரும் யாருக்கும் பாஸோ ஓனரோ கிடையாது. நம்ம சேர்ந்து ஒரு பயணிக்கிறோம், ஒரு பயணி. நம்ம சந்தோஷமா இருக்கணும். அந்த பயணம், பயணம்னாலே சந்தோஷம் தானே. ஆனா வாழ்க்கை பயணம் எப்படி இருக்கு? கஷ்டமா இருக்கு. ஒரு வீட்டுல கணவனும் மனைவியும் சேர்ந்துட்டோம் அப்படின்னாலே அந்த வீட்டுல வந்து சந்தோஷம், நிம்மதி, பணம் எல்லாம் வரும். அது சேரலை அப்படின்னாலே எவ்வளவு பணம் வந்தாலும் அந்த பணமாவே இருக்கு. அது சேர்ந்து பயணிக்கிற விஷயம் இல்லைல்ல. அப்ப எக்ஸ்பிரஸ் your self. நீங்க இன்னைக்கு என்ன பண்ணுங்கன்னா, என்ன உங்க கணவன்கிட்டயோ மனைவிக்கிட்டயோ பேசணும்னு நினைக்கிறீங்க, பேசாம இருக்கீங்க. அவங்க பண்ண தப்பு கூட சில நேரம் ஊண்டாவே இருக்கும் நமக்கு, இப்படி பண்ணிட்டாலே இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு அதை மனம் விட்டு பேசி அதை சரி பண்ணிங்க. அதுதான் நான் என்னோட கவுன்சிலிங் நான் கொடுக்குறேன் வர்ற கப்புளுக்கு. உங்களுக்குள்ள என்ன பிரச்சனை எழுதுங்க, தனித்தனியாக எழுதுங்க, அதை உட்காந்து பேசுனீங்க, தனியாக போங்க. ரெண்டாவது, நீங்க ரெண்டு பேரும் இப்பதான் புதுசாக கல்யாணம் ஆயிருக்குன்னு நினைச்சீங்க. ஏன்னா புதுசாக கல்யாணம் இருக்கும்போது அந்த அளவுக்கு அந்யோன்யம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். அந்த ஹனிமூன் டைம் எப்படி இருந்தது?
அதை யோசிச்சு பாருங்களேன். ஆனால் இப்போ எப்படி இருக்கு? முதல்ல உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நீங்கள் அவங்கள குறை சொல்றீங்க, அவங்க உங்களை குறை சொல்றாங்க. அதையும் தாண்டி மிக கேவலமான விஷயம் என்னன்னா, அவங்க அப்பா அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அம்மா அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அக்கா அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க அண்ணன் அப்படி பண்றாரு, தம்பி பண்றாரு, தங்கச்சி பண்றாரு. ஐயோ, இதெல்லாம் தாண்டி சொல்றேன், நீங்கள் கணவனை பாருங்கள், கணவன் மனைவியை பாருங்கள், அவ்வளவுதான். குடும்பத்தை பார்க்காதீங்க. உங்களுக்கு ஒரு குடும்பமே கிடையாது. வீட்டை விட்டு ஓடி வந்துட்டீங்கன்னு நினைச்சிங்க, சரியா? குடும்பமே கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு வீட்டை எடுத்து தங்குறீங்க. இப்போதான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ஹனிமூன் டைம். உங்க லைஃப்பை திரும்ப ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிங்க, என்ஜாய் பண்ணுங்க. திரும்ப வராது. அது அப்பா அம்மா இருந்தாலும் இருக்கட்டும், குழந்தைகள் இருந்தாலும் இருக்கட்டும், குழந்தைகள் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் இருக்கட்டும், அதுங்க வந்து நம்ம சந்தோஷமா இருந்தால் சந்தோஷமா படுமே ஒழிஞ்சு எந்த குழந்தையும் த தப்பாக நினைக்காது, கஷ்டப்படாது. நீங்கள் சந்தோஷமா இல்லைன்னா உண்மையான குழந்தை க கஷ்டப்படும், ரைட்டா? யாரை பற்றியும் யோசிக்காது. உங்கள் சந்தோஷம் உங்களுக்கு முக்கியம். நம்மளோட சந்தோஷத்தை வார்த்தைகளை அடக்கி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவ்வளோதான். Express your self. இதுதான் இன்னைக்கு நான் சொல்ற தாம்பத்தியத்துக்கான முதல் டிப்ஸ். உங்களுக்கு என்ன தோணுதோ பேசுங்க. தனியாக கூட்டு போங்க. குழந்தைங்களை விட்டு அப்பா அம்மா விட்டுட்டு, குழந்தைங்களை அப்பா அம்மாட்ட விட்டுட்டு கிளம்பி எங்கேயாவது ஒரு லாங் டிரைவ் போங்க, லாங் ட்ராவல் போங்க, ஃப்ரீயாக இருங்க. உங்களோட மைண்டில் இருக்க எல்லா விஷயத்தையும் எடுத்து போட்டு வாங்க. ஒரு சாட்டர்டே மார்னிங் போங்க, சண்டே நைட்டு வாங்க, தப்பே கிடையாது. அப்போ நம்ம இப்போ என்ன ஆயிடுதுன்னா, நம்மளுடைய இந்திய கல்ச்சர், தமிழ் கல்ச்சர், நம்ம வாழ்றதே குழந்தைங்களுக்கு அப்படின்னு ஆயிடுறோம். அதனால தான் நம்ம வாழ்றதே இல்லை. நம்ம வாழ்றது முதல்ல நமக்கானது, சரியா? அப்புறம் குழந்தைங்களுக்கானது, அப்பா அம்மாவுக்கானது, கணவனுக்கானது, மனைவிக்கானது, எல்லாருக்கும் ஆனது. நாம சந்தோஷமா இல்லை, நானே சந்தோஷமா இல்லை, நான் எப்படி எல்லாருக்கும் சந்தோஷத்தை தர முடியும்? புரியுதா? அதனால நாம சந்தோஷமா இருக்கணும், அது யாரையும் கஷ்டப்படுத்தா சந்தோஷமா இருக்கணும். அதற்கு இன்னையிலேருந்து ஒரு முடிவு எடுப்போம். அதனால இப்போ நான் வந்து ஒரு ஒரு கோல்ஸ், ஒரு கப்புள் கோல் அப்படின்னு நான் சொல்லுவேன் இதை, கப்புள் கோல். கணவன்கிட்ட நீங்க கேட்க வேண்டிய கேள்விகள் என்ன? மூன்று. ஒன்று, ரெண்டு, மூன்று. மனைவிடம் நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி என்ன? ரொம்ப நாளா கேட்க முடியாது. ஒன்று, ரெண்டு, மூன்று. இதை எங்கேயாவது கூட்டிட்டு போய் கேளுங்க. அப்படி உங்களால் லாங்காக போக முடியல, இங்கேயே உங்க தங்கியிருக்க ஊர்லேயே எங்கேயாவது லாங்காக போக முடியுமான்னு பாருங்க. அந்த ஊருக்குள்ளேயே ஒரு கோயிலுக்கோ ஒரு பார்க்குக்கோ எங்கேயாவது ஒரு வித்தியாசம், மனைவியோ கணவனோ பார்க்காத இடத்துக்கு கூட்டு போங்க. புது இடங்கள் வந்து ரொம்ப அழகானது, நிறைய அனுபவங்களை கொடுக்கும். எங்கேயாவது போங்க, புது இடமா தேடி அவங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை யோசிச்சு அவங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸா. பர்த்டே வீட்டிலே கொண்டாடாதீங்க. இப்பெல்லாம் யாரு கொண்டாடுறா? குழந்தைங்க வந்த பிறகு கணவனோ மனைவியோ பர்த்டே கொண்டாடுறதே கிடையாது, சரியா? வெட்டிங் டே விட ஒரு மாதிரி தான் போகுது. அதெல்லாம் மாத்திங்க, சரியா? எங்கேயாவது டிஃப்ரெண்டான ஏரியாவில் போய் உங்களுடைய லவ் எக்ஸ்பிரஸ் பண்ணுங்க. அவங்களுக்கு என்ன பிடிக்கும் வாங்கி கொடுங்க. வாழ்க்கை ஃபுல்லாக பிரச்சனை இருக்குன்னா பண பிரச்சனை இருக்க தான் செய்யும். அதற்காக சின்ன சின்ன சந்தோஷங்களை விட்டுற முடியாது. நீங்கள் இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை கொண்டாடி பாருங்களேன், உங்களுக்கு பணம் தானாக வரும், சரியா? அதனால நீங்கள் அடுத்து வரப்போகிற ஒரு பர்த்டேக்கோ ஒரு வெட்டிங் டேக்கோ நீங்கள் என்ன ஒரு கிஃப்ட் பண்ண போறீங்க, அவருக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன பிடிக்கும், அதை முடிவு பண்ணுங்க. இன்றைக்கே ஒரு முடிவுக்கு வாங்க. இந்த சண்டே நிறுத்துவோம், ஏன்னா சேர்ந்து வாழ போகிறோம். இன்னைக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை ஆரம்பிங்க. உங்களுக்கு இப்போதான் மேரேஜ் ஆயிருக்கு, உங்களுக்கு குழந்தைகள்லாம் வரவே இல்லை, நீங்கள் ஊரை விட்டு ஓடி வந்துட்டீங்க, உங்கள் லைஃப் என்னிலிருந்து ஆரம்பிக்க போறீங்க.
டவுட் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல கேளுங்க. பிரபஞ்சம் கொட்டி தர காத்திருக்கு. நீங்கள் ஒரு சாம்பியன், சி ஆன் டாப்.